தமிழ்நாடு குறவன் பழங்குடி மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் பல்வேறு பிரிவுகளில் வைக்கப்பட்டுள்ள குறவன் இனத்தவரை பழங்குடி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று வற்புறுத்தி இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பல்வேறு உண்மையில் பழங்குடி பழங்குடியினராக இருக்கக்கூடிய பல்வேறு பிரிவினருடைய பரிந்துரைகள் தமிழ்நாடு அரசாங்கத்தால் மத்திய அரசாங்கத்திற்கு அனுப்பப்பட்டும் இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டு காலமாக அது கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. இந்திய பதிவாளர் துறை இந்த இந்த இத்தகைய பணிக்கு ஒரு உரிய கவனம் செலுத்தாமல் அலட்சியப்படுத்துவது, காலம் கடத்துவது என்கிற அணுகுமுறை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். இது தமிழ்நாடு மட்டுமான பிரச்சனை அல்ல. இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு பிரிவு மக்களை பழங்குடி பட்டியலில் எஸ்டி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்பதற்கான பரிந்துரைகள் வந்து கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பட்டியலில் சேர்த்தல் தொடர்பான பணியை மட்டும் கவனிப்பதற்கென்று தேசிய அளவில் தனி ஆணையத்தை மத்திய அரசாங்கம் உருவாக்கிட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வந்து வற்புறுத்தி கேட்டுக்க விரும்புகிறோம். குறிப்பாக குறவன் இனத்தை பொறுத்தவரை இருபத்தாறு பிரிவினரும் எஸ்சி பட்டியல், எஸ்டி பட்டியல், பிசி பட்டியல் என்று பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால் எந்த விதமான சான்றிதழும் பெற முடியாமல் மாணவர்கள் உயர்கல்விக்கு செல்ல முடியாமலும் படித்து முடித்தவர்கள் வேலை வாய்ப்பை அரசு வேலை வாய்ப்பை பெற முடியாமலும் ஒரு கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இந்த பாதிப்பை உணர்ந்து தமிழ்நாடு அரசாங்கம் இந்திய பதிவாளர் துறை கேட்டிருக்கக்கூடிய விவரங்களை உடனடியாக மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டாக்டர் கலைஞர் அவர்களும் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா அவர்களும் இந்த பரிந்துரையை அனுப்பி ஏறத்தாழ இருபது ஆண்டு காலமாக கிடப்பிலே போடப்பட்டிருப்பது என்பதை உணர்ந்து தமிழ்நாடு அரசாங்கம் இதில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டுக்கிறார்.
சார், தொடர்ந்து ஆசிரியர்கள்,
இடைநிலை ஆசிரியர்களுடைய போராட்டம் கடந்த இன்றைக்கு ஐந்தாவது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு ஒவ்வொரு ஆண்டும் விடுமுறை காலத்தில் இத்தகைய போராட்டத்தை மாணவர்களுடைய கல்வி பாதிக்காத வகையில் விடுமுறை காலத்திலே போராட்டம் நடத்துவது என்கிற அணுகுமுறை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த சம வேலைக்கு சம ஊதியம் என்கிற மிக நியாயமான கோரிக்கை வற்புறுத்தி இந்த போராட்டம் என்பது நடைபெறுகிறது. ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக போராடுகிறவர்களை அழைத்து பேசி அவர்களுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும் என்று நேற்றைய நாங்கள் அறிக்கை மூலமாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஊடகத்தின் வாயிலாகவும் தமிழ்நாடு அரசு காலம் தாழ்த்தாமல் அவர்கள் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய கோரிக்கையை ஏற்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறார்.
தூய்மை பணியாளர்களும் இப்போ இப்போ கூட தேனாம்பேட்டையில போராட்டத்தை சாலை மறியலில் ஈடுபட்டு வராங்க. அவங்களும் தொடர்ந்து போராட்டம் பண்றாங்க, அவங்களையும் கைது செஞ்சுட்டு வராங்க.
இல்ல, தூய்மை பணியாளர்கள் நிரந்தரப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு முக்கியமான கோரிக்கையை வற்புறுத்தி அவங்க வந்து போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. அரசு தரப்புல பல்வேறு மண்டலங்களிலும் பல்வேறு வார்டுகளிலும் ஏற்கனவே அது ஒப்பந்த முறைக்கு பெரும்பாலான ஊழியர்கள் போனதற்கு பிறகு இந்த ஐந்து ஆறு வட்டத்தில் இருப்பவர்களை மட்டும் நாங்கள் நிரந்தரப்படுத்த முடியாது, வேறு வகையிலே தான் அதை வந்து வேறு வகையில் அந்த கோரிக்கையை தீர்ப்பதற்கு அல்லது வேறு வகையான கோரிக்கைகள் ஏதாவது இருந்தால் அதை தீர்வு செய்யலாம் என்கிற முறையில் அவங்க சொல்றாங்க.
நாங்களும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சங்க தலைவர்கள், அமைச்சர்கள் இவர்களோடு தொடர்ந்து அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஈடுபட்டிருக்கோம்.
எதிர்கட்சிகள் தொடர்ந்து போதைப் பொருளுடைய ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு, அதனால தான் இந்த திருத்தணி போன்ற சம்பவ சம்பவம்லாம் நடக்குது, மாணவர்கள் கிட்ட தான் போதைப் பொருள் போய் சேருதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த சம்பவங்களும் நடக்குது, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, திரு திருத்தணி சம்பவம் உண்மையிலேயே வன்மையான கண்டனத்துக்குரியது. புலம்பெயர் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டினுடைய கட்டுமான பணிகளில், பொருளாதார வளர்ச்சியில் ஒரு கடுமையான உழைப்பை நல்கி கொண்டிருக்கிறார்கள். புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை என்கிற நிலைமை ஏற்பட்டால் அது ஒரு கடுமையான பின் விளைவுகளை தமிழகத்தினுடைய அரசியல், சமூக, பொருளாதார வளர்ச்சியில் ஏற்படுத்தும் என்பதை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். ஆகவே திருத்தணி சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட அந்த இளம் சிறார்கள் கடுமையான கஞ்சா போதையிலே தான் இத்தகைய குற்றத்தை செய்திருக்கிறார்கள் என்கிற முறையில் தான் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சமீப காலங்களில் கஞ்சாவினுடைய புழக்கம் தமிழகத்தில் அதிகரித்திருப்பதாக தொடர்ந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கஞ்சாவை தமிழகத்துக்குள் கடத்தி வரக்கூடிய பெரிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் அல்லது காவல்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் கண்டறியப்பட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுப்பதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்க விரும்புகிறேன். திருத்தணி போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடைபெறாமல் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு உரிய பாதுகாப்பை தமிழ்நாடு அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும்.